சென்னையின் கடலோர பகுதிகளில் வசிக்கும் மீனவர்கள் ஒவ்வொரு நாளும் பல வகையான மீன்களை பிடித்து வருகின்றனர். ஆனால் இவற்றில் குறைந்த அளவு மீன்கள் மட்டுமே விற்பனையாகின்றன. இதனால் தினமும் டன் கணக்கான மீன்கள் வீணாவதாக கூறுகிறார் கடல்சார் ஆர்வலரான திவ்யா கர்னாட்.
Given that it's India,
India என்பதாலோ பல்லுயிர் பெருக்கம் நிறைந்த நாடு என்பதாலோ இங்கு மீனவர்களுக்கு பல வகையான மீன்கள் கிடைக்கின்றன. ஆனால் பெருநகரங்களாக இருந்தாலும் சரி, கடலோர பகுதிகளாக இருந்தாலும் சரி, மக்கள் அதிகபட்சம் கேட்பது குறிப்பிட்ட பதினைந்து மீன் வகைகளை மட்டுமே. ஆனால் நாள்தோறும் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லும் மீனவர்கள் கிட்டத்தட்ட நூறு வகையான மீன்களை பிடித்து வருகின்றனர். அரிய வகை உயிரினங்களான டால்பின், ஆமை போன்றவற்றை பற்றி நான் பேசவில்லை. மீன்களில் மட்டும் நூற்றுக்கும் அதிகமான வகைகளை தினமும் பிடித்து வருகின்றனர் இந்த மீனவர்கள். பதினைந்து வகையான மீன் வகைகள் மட்டும் உட்கொள்ளப்பட்டால் பிடித்து வரப்பட்ட மற்ற மீன்கள் என்ன ஆகும்? அவற்றின் நிலை என்ன?
So what happens to the rest?
அவ்வாறு பிடித்து வரப்படும் மற்ற மீன்கள் வீணாக குப்பைக்குத்தான் செல்கின்றன. இவ்வாறு வீணாகும் மீன்கள் இறந்த நிலையில் கடற்கரையில் குவிந்து கிடப்பதை பலமுறை கண்டிருக்கிறார் திவ்யா கர்னாட். இந்த தண்ணீர் பாம்பை போல அவை உயிரோடு இருந்தால் மீண்டும் கடலுக்குள் செல்ல அவற்றிற்கு உதவியும் செய்கிறார் இவர். ஆனால் பெரும்பாலான நேரங்களில் விற்கப்படாத மீன்கள் இறந்த நிலையில் மீண்டும் கடலில்தான் கொட்டப்படுகின்றன. மீன்வளம் குறைந்து வரும் இந்த நேரத்தில் இதுபோன்ற கழிவுகள் மீனவர்களுக்கு ஏற்படும் பெரும் இழப்பாகவே கருதப்படுகிறது.
வித்தியாச மீன்னா அது வந்து சில மீன் சொல்லுவாங்க, அது இப்போ பேர் நிறைய பேர் பேர் தெரியாது. வந்து வந்துட்டு மடவை மீன் சொல்லுவோம், அது நிறைய பேர் தெரியாது. அது சில பேர் கஸ்டமர் வந்து வாங்க மாட்டாங்க. புதுசாக நம்ம சொ பேர் சொல்லும் போது என்ன எந்த மீன் நான் சாப்பிட்டதே இல்லைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அவங்க தயங்குவாங்க வாங்குறதுக்கு.
கடலோரங்களில் கடை வைத்திருக்கும் வியாபாரிகளும் சீசன் இல்லாத மீன் வகைகளையே வாடிக்கையாளர்கள் அதிகம் கேட்பதாக கூறுகின்றனர்.
I uh, regularly go for the crabs or the prawns, uh, but uh, if it's fish, then uh, probably the uh, knuckles for fry.
நான் வழக்கமாக நண்டு, இறால் போன்றவற்றை தான் சாப்பிடுவேன். மீன் என்றால் காணாங்கழுத்தி சாப்பிடுவேன். மீன் என்று வரும்போது நான் புதிய மீன்களை சாப்பிட்டு பார்க்கலாம் என்ற முயற்சியிலெல்லாம் இறங்குவதில்லை.
I don't experiment with fish. I'm not a good uh, taker of uh, fish.
அடிக்கடி மீன் சாப்பிடும் பழக்கம் எனக்கு இல்லை என்பதால் வழக்கமாக என்ன சாப்பிடுவேனோ அதையே தான் எப்போதும் வாங்குவேன்.
No experiment. That's what we've been buying for the past uh, few years.
மீன் சந்தையில் In Season Fish குழுவினரை சந்திக்கிறார் மிலாப். அவர்கள் மீன்கள் குறித்து அவருக்கு விளக்குகிறார்கள். இந்த செயல்முறையை அவர்கள் Fish Walk என்று குறிப்பிடுகிறார்கள்.
Which post you are on, you can see which is which ones are safe to eat and which ones are you should avoid.
Oh, nice.
இது குறித்த விழிப்புணர்வு மக்களிடம் பரவத் தொடங்கியிருக்கிறது. இன்னும் அதிகமாக இது குறித்து அவர்கள் தெரிந்து கொள்ளும் போது நிச்சயம் பல வகையான மீன் வகைகளையும் அவர்கள் சாப்பிடத் தொடங்குவார்கள். இதன் மூலம் வீணாகும் மீன் கழிவுகளை கண்டிப்பாக குறைக்க முடியும் என்று உறுதியாக நம்புகிறார் திவ்யா கர்னாட்.